வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆகஸ்ட் முதல் வாகன இறக்குமதிக்கு அனுமதி, ராஜாங்க அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. அதிகரித்த ஜனாதிபதி வேட்பாளர்களின் எண்ணிக்கை, வாக்கு சீட்டுகளை அச்சிடுவதில் ஏற்பட்ட சிக்கல் நிலை. மூன்றாக பிளவுபட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் இடையே கடும் மோதல். இலங்கை மீண்டும் வரச யுகத்திற்கு செல்வதா? செப்டம்பர் இருபத்தி ஒன்று தீர்மானம். அதிகரிக்கப்படவுள்ள கொடுப்பனவு, கல்வி அமைச்சின் மகிழ்ச்சி அறிவிப்பு. விடுமுறையை கழிக்க சென்ற சிறுவன் நீச்சல் தடாகத்தில் மூழ்கி மரணம். அதிகரிக்கும் கடற்பரப்புகளின் காற்றின் வேகம், வானிலை தொடர்பில் மக்களுக்கு எச்சரிக்கை.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
வாகன இறக்குமதிக்கான அனுமதி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்தில் வழங்கப்படும் என ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
இதன்படி வர்த்தகம் மற்றும் போக்குவரத்துக்கு தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு ஆரம்ப கட்டத்தில் அனுமதி வழங்கப்படும் என ராஜாங்க அமைச்சர் தெரிவித்தார். இந்த தேர்தலை இலக்காக கொண்டு அரசாங்கத்தால் இறக்குமதி கட்டுப்பாடுகளை விதிக்கும் நிலைக்கு நாட்டை இட்டு செல்ல முடியும். ஆகஸ்ட் மாதத்திற்குள் வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் எப்படி படிப்படியாக நீக்கப்படும் என்பது குறித்து அரசின் நிலைப்பாட்டை நாங்கள் தெரிவிப்போம். வர்த்தக நடவடிக்கைகள் மற்றும் போக்குவரத்திற்கு தேவையான வாகனங்களுக்கான அனுமதியை முதல் கட்டத்தில் வழங்குவோம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் காலாண்டில் தனியாருக்கு தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்ய எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்காக முன்னிலையாகும் வேட்பாளரின் செலவு வரம்பு அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ரத்தினபுரி பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதிலும் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் அரசு நிறுவனங்களில் பணியாற்றும் அதிகாரிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பான விசேட சுற்று நிரூபத்தை எதிர்காலத்தில் வெளியிடவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேவையான அறிவுறுத்தல்கள் குறித்த விசேட சுற்று நிரூபத்தில் அடங்கும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்தார். இதேவேளை இலங்கையின் அஞ்சல் திணைக்களம் ஜனாதிபதி தேர்தலுக்கான தமது மொத்த செலவீன அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. இதன்படி ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒன்று தசம் நான்கு பில்லியன் தேவை என்று அஞ்சல் திணைக்களம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவித்துள்ளது. அஞ்சல் கட்டணங்கள் தற்போது அதிகரித்துள்ளதால் தேர்தல் செலவுகள் அதிகரித்துள்ளதாக அஞ்சல் மா அதிபர் பி சத்குமார் தெரிவித்தார். அத்துடன் தமது திணைக்களம் குறிப்பிடத்தக்க பணியாளர் வெற்றிடங்களை எதிர்நோக்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போது தேர்தல் தொடர்பான பணிகளை திறம்பட நிறைவேற்ற ஆயிரம் முதல் இரண்டாயிரம் அஞ்சல் பணியாளர்களுக்கு வெற்றிடங்கள் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் ஓய்வு பெற்று அஞ்சல் பணியாளர்களை பணி அமர்த்துவதற்கு தேசிய தேர்தல் ஆணையகத்திடம் அனுமதி பெற திட்டமிட்டுள்ளதாக அஞ்சல் மா அதிபர் பி சத்குமார் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் மூன்று குழுக்களாக பிளவுபட்டு மூன்று ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஆதரவு வழங்குவதாக அறிவித்துள்ளனர்.
அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவை ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்துவதற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் அவரது குழுவினர் ஏற்கனவே தீர்மானித்துள்ளனர். இருப்பினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வாவும் அமைச்சர் மஹிந்த அமரவீரவும் அறிவித்துள்ளனர். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவுடன் இணைந்து சிலர் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளருக்கு ஆதரவு அளிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான புதிய கூட்டணி அதிகரிக்கும் ஜனாதிபதி வேட்பாளர் ஜார் என்பது எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என்று அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரிசை யுகத்துக்கு மீண்டும் செல்வதா அல்லது தற்போதைய பொருளாதார முன்னேற்றத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதா என்பதை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி மக்களே தீர்மானிக்க வேண்டும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பொருளாதார ரீதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆட்சியிலிருந்து எமது அரசாங்கம் எடுத்த தவறான தீர்மானங்களால் பொருளாதார நெருக்கடி தீவிரம் அடைந்துள்ளது என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் திட்டங்களினால் நாடு இரண்டாண்டுக்குள் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டுள்ளது. பொருளாதார மறுசீரமைப்புகளுக்காக எடுத்த தீர்மானங்களினால் ஒட்டுமொத்த மக்களும் பாதிக்கப்பட்டார்கள் என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். மறுசீரமைப்புகளினால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாடு மீட்சியடைந்து உள்ளது. எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை என்று அரசியல்வாதிகள் மாத்திரமே குறிப்பிட்டுக் கொள்கின்றார்கள். முன்னேற்றத்தை நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டுள்ளார்கள். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு எதிர்க்கட்சிகள் எவ்வித ஒத்துழைப்பையும் வழங்கவில்லை. நெருக்கடிகளை மாத்திரமே ஏற்படுத்தினார்கள். ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் இடம்பெறும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று தெரிவித்துள்ளார்.
தேசிய கல்வியற் கல்லூரி மாணவர்களுக்கான கொடுப்பனவை அடுத்த மாதம் முதல் எட்டாயிரம் ரூபாவாக அதிகரிக்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது.
தற்போது இரண்டாம் தரத்தில் படிக்கும் மாணவர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட உதவித்தொகை ஆகஸ்ட் மாதம் முதல் வழங்கப்படும் என்று புதிய மாணவர்களுக்கான உதவித்தொகை செப்டம்பர் மாதம் முதல் வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அந்த மாணவர்களுக்கு தற்போது வழங்கப்படும் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு மூவாயிரம் ரூபாவினால் அதிகரிக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் அமைச்சரவையில் பிரேரணையை சமர்ப்பித்து அனுமதியை பெற்றதாகவும், ஆனால் இதுவரையில் அமைச்சின் போதிய நிதி ஒதுக்கீடுகள் இல்லாத காரணத்தினால் அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மியன்மாரில் சைபர் கிரைம் முகாம்களில் பலவந்தமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள இலங்கையர்களை மீட்பது தொடர்பாக பாதுகாப்பு செயலாளர் கமல் குணரட்ன மியன்மார் பிரதமருடன் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்.
நான்காவது பிம்ஸ்டெக் தேசிய பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக மியன்மார் பிரதமர் மின் ஆங் ஹைலைங்கை அந்த நாட்டு பிரதமர் அலுவலகத்தில் பாதுகாப்பு செயலாளர் சந்தித்ததாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குறித்த இலங்கையர்களை மீட்பதற்கு உதவுமாறு பாதுகாப்பு செயலாளர் கோரிக்கை விடுத்துள்ளதுடன் பிரச்சினையை தீர்ப்பதற்கு முன்னுரிமை வழங்குவதற்கு தமது அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை மியன்மார் பிரதமர் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காலி ஹவராதுவ பகுதியில் உள்ள விகாரை ஒன்றுக்கு அருகில் நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த இரண்டு பேர் சிகிச்சைக்காக கராப்பட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
மோட்டார் சைக்கிளில் வந்து இனம் தெரியாத இரண்டு பேரினால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வீதியில் நடந்து சென்ற இருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. அதன்போது ஒருவர் காயமடைந்துள்ளார். மற்ற நபர் தப்பியோடியதாகவும் பின்னர் காயமடைந்த நபர் அருகிலிருந்து முச்சக்கர வண்டியில் ஏற முற்பட்ட போது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் முச்சக்கர வண்டியை நோக்கி துப்பாக்கியால் சுட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் முச்சக்கர வண்டியின் சாரதியும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். முப்பத்தி நான்கு மற்றும் ஐம்பத்தி நான்கு வயதுடைய இருவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த இருவரும் தற்போது கராப்பட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு கைத்துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதற்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கபராதுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பொருளாதார நெருக்கடிக்கு நல்லாட்சி அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும். நபர்களை அடிப்படையாக கொண்டு அரசியல் தீர்மானத்தை எடுக்கப் போவதில்லை. கட்சியின் கொள்கைக்கு முன்னுரிமை வழங்கி உறுதியான தீர்மானத்தை எடுப்போம் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று பொதுஜன பெரமுனவின் தொகுதி அமைப்பாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பின்னர் அரசியலில் பாரிய சவால்களை எதிர்கொண்டோம். கோவிட் பெருந்தொற்று தாக்கத்தின் போது நாட்டு மக்களின் உயிரா அல்லது பொருளாதாரமா என்ற தீர்க்கமான தீர்மானத்தை எடுக்க வேண்டியிருந்தது. பொருளாதாரத்தை பிறகு பார்த்துக் கொள்ளலாம், மக்களின் உயிரை பாதுகாக்க வேண்டும் என்று தீர்மானித்தோம். அதற்கமைய கோவிட் பெருந்தொற்றிலிருந்து நாட்டு மக்களை பாதுகாத்தோம். கோவிட் பெருந்தொற்று தாக்கத்தின் பின்னரான பொருளாதார நெருக்கடி பாரிய அரசியல் நெருக்கடிகளை தோற்றுவித்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் அரசாங்கம் பெற்ற கடன்களினால் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டது என்று ஒரு தரப்பினர் இன்றும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சியில் பெற்றுக்கொண்ட கடன்கள் சமூக கட்டமைப்பில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. எமது அரசாங்கத்தின் அபிவிருத்தி செயல் திட்டங்களையே தனியார் மயப்படுத்த தற்போதைய அரசாங்கம் முயற்சிக்கின்றது. பொருளாதார நெருக்கடிக்கு நல்லாட்சி அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும் என்றார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி மாறினாலும் வாக்கு பலத்தினால் வழங்கும் தீர்ப்பு மக்கள் கைகளில் உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி எல் பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
வாதுவ போதிராஜ விகாராதிபதி கோட்ட ஸ்ரீ கல்யாணி சமஹி தம்ம மகாசங்க சபையின் மகாநாயக்கர் கொடபிடியே ராகுல தேரரை நேற்று சந்தித்து அரசியல் நிலவரங்கள் குறித்து கலந்துரையாடியதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அமோக வெற்றியீட்டுவார் என அவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்த போதிலும் அவை வெற்றியளிக்கவில்லை. நாடாளுமன்றின் வரப்பிரசாதங்களுக்குள் ஒளிந்து கொண்டு நீதிமன்ற தீர்ப்புகளை விமர்சனம் செய்வது பாரதூரமான குற்றம் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். போலீஸ் மா அதிபர் ஒருவர் இல்லாமல் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தடையில்லை. ஜனாதிபதியும் பிரதமரும் கொழும்பு ரோயல் கல்லூரிக்கு சென்று நீதிமன்ற தீர்ப்பினை ஏற்கப் போவதில்லை என கூறியுள்ளதாகவும் ஜி எல் பீரிஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். கண்டி லூயிஸ் பீரிஸ் மாவட்டத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் நீச்சல் தடாகத்தில் மூழ்கி ஏழு வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் பதிவாகியுள்ளது.
வெரலாகம குருதுகொல்ல பிரதேசத்தை சேர்ந்த மொஹமட் மிஸ்யான் என்ற சிறுவனே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுவனை காப்பாற்றுவதற்காக நீச்சல் தடாகத்தில் குதித்த போது நீரில் மூழ்கிய அவரது பத்து வயதுடைய சகோதரர் கண்டி தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். விடுமுறையை கழிப்பதற்காக இரண்டு குழந்தைகளும் நேற்று பெற்றோருடன் இந்த விடுதிக்கு சென்றுள்ளனர். பிற்பகல் பதினோரு மணியளவில் நீச்சல் தடாகத்திற்கு அருகில் சிறுவன் தனியாக இருந்தபோது நீச்சல் குளத்தில் விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறுவன் நீரில் மூழ்குவதை பார்த்து அவரது மூத்த சகோதரர் நீச்சல் குளத்தில் குதித்து தனது தம்பியை காப்பாற்ற முயன்றதை அடுத்து அவரும் நீரில் மூழ்கியுள்ளார். சம்பவம் தொடர்பில் கண்டி தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இதேவேளை நாட்டை சூழ உள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மேற்கிலிருந்து தென்மேற்கு திசையில் வீசுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும். காங்கேசன்துறையிலிருந்து மன்னார் ஊடாக புத்தளம் வரையிலும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவு ஊடாக காங்கேசன்துறை வரையிலும் புத்தளத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையிலும் கரையை அண்மித்த கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அதே நேரம் காங்கேசன்துறையிலிருந்து மன்னார் ஊடாக புத்தளம் மற்றும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்பு அவ்வப்போது கொந்தளிப்பாகவும் அல்லது மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும். திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவு ஊடாக காங்கேசன்துறை வரையிலும் புத்தளத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளும் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். மீனவ மற்றும் கப்பல் போக்குவரத்து சமூகம் இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கோரியுள்ளது.
கிளிநொச்சி பகுதியில் பதினைந்து வயதிற்குட்பட்ட சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் தலைமறைவாகியிருந்த நபருக்கு பதிமூன்று ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
இந்த நபர் சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு போலீசாரினால் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இக்குற்றச்சாட்டு தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் இந்த நபர் இதுவரை தலைமறைவாகியிருந்த நிலையில் கடந்த வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டு மேல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை தொடர்ந்தே தண்டனை தொடர்பாக அறிவிக்கப்பட்டது. இதேவேளை இந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரையான ஆறு மாத காலத்திற்குள் சிறுவர்கள் தவறான நடத்தைக்கு உட்படுத்தப்பட்டமை தொடர்பில் இருநூற்றி தொன்னூறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் உதயகுமார அமரசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் மாதாந்தம் இவ்வாறான பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சிறுவர்கள் தொடர்பான அதிகளவான முறைப்பாடுகள் கொழும்பு மாவட்டத்திலிருந்து பெறப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.